நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு ராஜா தன்னுடைய நாட்டில் கஷ்டப்பட்டவங்களும் வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களும் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட தன்னுடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஒரு அன்னச்சத்திரத்தை கட்டி எப்போ எவ்வளோ பேர் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் சாப்பாடு போட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காரு. இதன்படி தினமும் அங்கே அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பக்கத்து காட்டில் ஒரு கழுகு தன்னுடைய உணவாக ஒரு பாம்பை உயிரோடு பிடிச்சு அதை தன்னுடைய கூட்டுக்கு எடுத்துட்டு போய் குஞ்சுகளோடு சாப்பிட்றதுக்காக தூக்கிட்டு பறந்து போகுது. இப்போ அந்த அன்னச்சத்திரத்துக்கு மேலே வரும்போது அந்த பாம்பை எப்படியாவது தப்பிச்சிடலான்னு சொல்லி மெல்ல அப்படியே நெளிச்சு கொடுக்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட கழுகு எங்கே அந்த பாம்பு தன்னுடைய கால்ல இருந்து நழுவி விழுந்துருமோன்னு தன்னுடைய கால் பிடியே இருக்குது. இந்த இறுக்கத்தினால அந்த பாம்பு என்ன பண்ணுது, தன்னுடைய வாய் வழியா விஷத்தை கக்கிடுது. இந்த விஷம் அந்த அன்னச்சத்திரத்துல கொடுக்கறதுக்காக வச்சிருந்த உணவுப் பொருள்ல போய் கலந்துருது. இதை தெரியாம பரிமாறுறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்றாங்க. இதை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலே அங்க சாப்பிட்ட நிறைய மக்கள் என்னன்னு தெரியாமலே இறந்து போயிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட ராஜா ரொம்ப வருத்தப்பட்டு, என்ன நடந்தது, தினம் தான் சாப்பாடு கொடுக்குறோம், இன்னைக்கு திடீர்னு எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு மந்திரியை கூப்பிட்டு இதை பத்தி விசாரிங்கன்னு சொல்றார். இது ஒரு புறம் இருக்க, மேல நம்முடைய நல்வினை தீவினையெல்லாம் கணக்கு எழுதக்கூடிய சித்திரகுப்தன் இதை யார் கணக்கில் எழுதுறது அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பம். அவர் உடனே யமதர்ம ராஜா கிட்ட போய், ராஜா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு, அது வழக்கமா நடக்கிறது தான், ஆனா இன்னைக்கு வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்து போச்சு, இப்ப இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்களே, இந்த பாவத்தெல்லாம் யார் கணக்கில் எழுதுறது? ராஜாவோட கணக்கில் எழுதுறதா, இல்ல அது சமையல் பண்ணவங்களோட கணக்கில் எழுதுறதா, இல்ல அது பரிமாறினவங்களோட கணக்கில் எழுதுறதா, இல்லைன்னா அந்த கழுகோட கணக்கில் எழுதுறதா, இல்ல அந்த பாம்பு தானே விஷத்தை கக்குச்சு அந்த பாம்பு பேர்ல எழுதுறதா, இதை யார் பேர்ல எழுதுறதுன்னு கேட்கிறாரு. உடனே யமதர்மராஜா கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்து, சரி நான் சொல்றேன், அது அப்படியே வை, அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இது நடந்து கொஞ்ச காலம் கழிச்சு வெளியூர்ல இருந்து ஒரு முதியவர் அந்த ஊருக்கு வரார். வரும்போது ஊர் எல்லையில ரெண்டு பேர் தங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர்ட்ட வந்து, ஐயா இந்த ஊர்ல ராஜா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாராமே, அந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்கிறாரு. உடனே அதுல ஒருத்தர், அதோ தெரியுது பாத்தீங்களா அரண்மனை, அதுக்கு பக்கத்துல ஒரு அன்னச்சத்திரம் இருக்கு பாருங்க, அங்கதான் சாப்பாடு போடுறாங்க, நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு அங்க சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இவர் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த இன்னொரு நபர் இருந்தாரு, அவர் குடுகுடுன்னு ஓடி போய், ஐயா பெரியவரே, ராஜா சாப்பாடு போடுறது என்னமோ உண்மைதான், ஆனா அப்பப்போ அவர் அதுல விஷத்தை கலக்கி நிறைய பேரை போட்டு தள்ளிடுறாரு அப்படின்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க, நீங்க எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இப்போ மேல் உலகத்துல யமதர்மராஜா சித்திரகுப்தனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அன்னைக்கு அந்த நிறைய பேர் செத்து போன பாவத்தை யார் கணக்குல எழுதுறதுன்னு கேட்டேல்ல, இப்ப சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் வந்து என்னன்னே தெரிஞ்சுக்காம அங்க என்ன நடந்ததுங்கிறத கூட புரிஞ்சுக்காம தேவையில்லாம ராஜாவை பத்தி புறங்கூறுறான் பாரு, அவன் கணக்குல அந்த அத்தனை பேர் செத்து போனதோட பாவ கணக்கையும் எழுதி வை அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம தேவையில்லாம போற போக்குல யாரோ சொன்னதை கேட்டு ஒருத்தரை பத்தி அப்படியாமே இப்படியாமே அப்படின்னு தேவையில்லாம புறங்கூறணும்னா அந்த பாவமெல்லாம் நம்முடைய கணக்குல எழுதப்படும் அப்படிங்கிறது தெரியுது. இதனாலதான் புறங்கூறாமை அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே வகுத்து தெய்வ புலவர் கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். அதாவது நேர்ல நின்று இறக்கம் இல்லாம கடுமையா பேசி சண்டை போட்டாலும் போட்டுருங்க, ஆனா நேர்ல இல்லாத போது அதோட பின் விளைவு என்ன, அது நமக்கு தான் பாவமா வந்து சேரும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்காம எந்த பழியையும் யார் மேலையும் சுமத்தும் புறங்கூறுதலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதையே இன்னொரு குறள்ல புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும். அதாவது புறத்துல ஒருத்தர் இல்லாத போது அவரை பற்றி இல்லாத பொல்லாத செய்திகளை புறங்கூறி வாழ்ந்து அதன் பயனாக பெரும் பாவத்தை சம்பாதிச்சு அடுத்தடுத்த பிறவிகளில் கஷ்டப்படுறதை விட பேசாம செத்து போறதே மேல் அப்படின்னு கொஞ்சம் கடுமையாகவே நமக்கு தெய்வப்புலவர் அருள் செய்திருக்கிறார். இதையே தான் நம்முடைய அப்பர் பெருமானும் பேச்சொடு பேச்சுக்கெல்லாம் பிறர்தமை புறமே பேச கூச்சிலேன் ஆதலாலே கொடுமையை விடுவாரோரேன் நாச்சொல்லி நாளும் மூர்த்தி நன்மையை உணரமாட்டேன் ஏச்சுளே நின்று மெய்யே என் செய்வான் தோன்றினேனே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதாவது பேசும் பொழுதெல்லாம் மற்றவங்களை பத்தி புறங்கூறுதலையே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்காக நான் ஒரு நாள் வெக்கப்பட்டது கூட இல்லை, இது ஒரு பெரிய கொடுமை, இதனால நமக்கு பெரும் பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறத நான் நினைச்சு கூட பாக்குறது இல்லை. இதெல்லாம் பரவாயில்ல, இப்படி வேண்டாத விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கனே ஒழிய சிவபெருமானுடைய பெருமையே நாக்கால சொல்லி அவர் செய்கிற நன்மைகளெல்லாம் உணர்ந்து அவர் வழிபடணுங்கிற எண்ணம் கூட எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. இப்படி ஒரு கேவலமான இந்த உடம்புக்குள்ள ஏன் தான் வந்து பிறந்து தொலைச்சனோ தெரியலையே அப்படின்னு நம்முடைய நிலைமையை படம் பிடித்து காட்டுகிறார். இதேதான் நல்லார் அறங்கூற பொல்லார் புறங்கூற அல்லார் அலர்தூற்ற அடியார் கருள் செய்வான் பல்லார் தலைமாலை அணிவான் பணிந்தேத்த கல்லார் கடல் நாகை காரோணத்தானே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமானும் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதாவது நல்லார்கள் அறத்தை பற்றி சொல்லும் போது பொல்லார்கள் புறம் கூறுகிறார்கள். அதுபோல நல்லாரும் இல்லை பொல்லாரும் இல்லை, நான் நடுநிலைவாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனக்கு சம்பந்தமே இல்லாம போற போக்குல அப்படியே காத்து வாக்குல யாரை பத்தியாவது தான் கேள்விப்பட்ட விஷயங்களை கண்ணுக்காது மூக்கு வச்சு அப்படியே திரிச்சு பெருசா இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போறவங்க இவங்கெல்லாம் ஒரு நாளும் நல்ல கதியே அடைய மாட்டாங்க. இறைவன் புறங்கூறாமல் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அருள் செய்வான் அப்படிங்கிறத நமக்கு இந்த தேவார பதிகத்திலே தெளிவுபடுத்தி அருளுகின்றார். அதனால நாமளும் மற்றவரை பற்றி புறங்கூறுதலை தவிர்க்கணும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.